Sri Amman impon works Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த மாலை வந்து பார்த்திங்கன்னா 10 mm உள்ள ஒரு மடிகண்ணி மாலை. அது குப்பா வச்ச மாலைங்க, சரிங்களா? இந்த மடிகண்ணி மாலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 10 mm உள்ள மடிகண்ணி மாலைன்னு வச்சுங்களேன். ரெண்டாவதாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 10 mm உள்ள பிரேஸ்லெட், சரிங்களா? இதுவும் 10 mm உள்ள ஒரு பிரேஸ்லெட்டு, ஒரே கஸ்டமருக்கு தான் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய இந்த பிரேஸ்லெட் பார்த்திங்கன்னா 7 mm உள்ள பிரேஸ்லெட்டு. இது வந்து 7 mm உள்ள பிரேஸ்லெட். ஸோ இந்த கருங்காலி மாலையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 6 mmலேருந்து 12 mm வரைக்கும் எல்லா சைஸையும் நம்மகிட்ட கருங்காலி மாலை கிடைக்கிது. அது மட்டும் இல்லை, 20 mmலேயும் கருங்காலி மாலை கிடைக்குதுங்க, சரிங்களா? மடிகண்ணி மாலையில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா நெருக்கமாக இருக்கும், பார்க்கற கொஞ்சம் லட்சணமாக இருக்கும், சரிங்களா? இந்த பூட்டு கட்டுற மாலை அப்படிங்கிறது அது கொஞ்சம் சுமாரான ஒரு லட்சணத்தை கொடுக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மடிகண்ணி மாலை தான் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறனால லட்சணமாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதாக பண்ணிகிட்ருக்குறோம். அது மட்டும் இல்லை, தேவதாரில் வந்து பார்த்திங்கன்னா தேவதாரு சந்தன மாலை, இது தேவதாரு பிரேஸ்லெட்டுங்க. தேவதாரு பிரேஸ்லெட் இருக்குது. கருங்காலி மாலை, சந்தன மாலை, சிகப்பு சந்தன மாலை, தேவதாரு மாலை, படிக மாலைகள், அமித்திஸ்ட் மாலைகள், முத்து மாலை, பவள மாலை, இந்த மாதிரி எல்லா வகையான மாலைகளும் நம்மகிட்ட தரமாக கிடைக்கிது. தொடர்ந்து நிறைய நண்பர்கள் ஆர்டர் கொடுத்துட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட அந்தந்த வீடியோ வந்து அவங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி இந்த டைப் கொஞ்சம் நல்லா இருக்குது பாருங்கன்னு சொல்லி அவங்க வாங்குறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துட்டு வர்றாங்க. இந்த மாதிரி இந்த மாலை வாங்கணுங்கன்னு பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து வெளிநாடு போகிற மாலை தான். கிட்டத்தட்ட ஒரு 25 மாலைக்கு மேலேயே அவங்க வாங்கியிருப்பாங்க. அவங்க அந்த கம்பெனியில் இருக்கிறவங்க எல்லாமே ஒவ்வொரு முறையும் ஆர்டர் போட்டு போட்டு நம்மகிட்ட வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.